சென்னையில் ஒரு மழைக்காலம், இது படம் பேர் கிடையாதுங்க. இன்னைக்கு சென்னையில நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க, எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் நாங்க அதை எதிர்கொள்ள தயாரா இருக்கோம், நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க இருப்பீங்க, நாங்க இருப்போமா அப்படின்னு தெரியல அப்படின்னு தான் மக்கள் குமுறிட்டு இருக்காங்க. குறிப்பா நான் இருக்க பகுதியோட பேர் வந்து வேளச்சேரி. உங்களுக்கே தெரியும் என்ன நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஊரெல்லாம் என்ன நிலைமையா இருக்கு, இவங்க என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க, என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறதான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. வடகிழக்கு பருவமழையானது தமிழ்நாட்டுல தொடங்கிருச்சு. பல மாவட்டங்கள்ல மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா சென்னை எங்களுடைய கோட்டடா அப்படின்னு எப்போ திமுக சொல்லுவாங்க. ஆமா, உங்க கோட்டை தான். என்னன்னா சென்னையில சரியான மழை, ரோடெல்லாம் வந்து வெள்ளக்காடா இருக்கு. குறிப்பா இந்த OMR பக்கம், ECR பக்கம்லாம் எடுத்தீங்க அப்படின்னா நிறைய மழை பெய்யுது. நிறைய அம்யூஸ்மெண்ட் பார்க் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்ல நிறைய பேர் எழுதிட்டு இருக்காங்க. ஏன்னா சில மணி நேரம் பெஞ்ச மழைக்கே வந்து பாத்தீங்கன்னா ரோடெல்லாம் தாக்கு பிடிக்கல. நிறைய இடங்கள்ல வீடுகள்ல தண்ணி புகுறது. இதுக்கு முன்னாடி 4 வருஷம் என்ன செஞ்சாங்களோ அதுல கொஞ்சமும் சளைக்காம தான் இந்த வருஷமும் அதே மாதிரியான பேட்டர்ன்ல தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா ரோடு குண்டும் குழியுமா இருக்கிறது, மழை வெள்ளம் வர்றது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பயங்கரமான டிராபிக், பயங்கரமா சேதம் அடைஞ்சிருக்கு ரோடு எல்லாம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இது பெரிய புயலோ இல்லை வந்து பெரிய இதுவோ கிடையாது. சாதாரணமா சில மணி நேரம் தான் மழை பெஞ்சிருக்கு. ஆனா அந்த சில மணி நேரம் மழையை கூட வந்து தாக்கு பிடிக்காம இருக்கு. இதுக்கு இடையில வந்து திமுக IT wing வந்து இது பொய் அது பொய்ன்னு நிறைய செய்திகளை பரப்புறாங்க. நமக்குமே சில விஷுவல்ஸ் ஆனது கிடைக்குது, கிராமப்புறங்கள்ல இருந்தோ இல்லாட்ட நகரங்கள்ல இருந்தோ. குறிப்பா சில பகுதிகளெல்லாம் நம்ம வந்து நோட் பண்ணி சொல்லணும். வளசரவாக்கமா இருக்கட்டும், ராமாபுரமா இருக்கட்டும், மதுரவாயில், ஆலம்பாக்கம், போரூர், துரைப்பாக்கம், நான் இருக்கக்கூடிய வேளச்சேரி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் எக்மோர், மெயின் எக்மோர்லாம் எல்லா இடமும் வந்து தங்கி தேங்கி இருக்கு. இப்ப நம்ம எல்லோரும் கேட்கக்கூடிய அந்த கேள்வி என்ன அப்படின்னா, 4000 கோடி பேக்கேஜிங் பண்ணீங்களே அது எங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா குறிப்பா எல்லா வேலையும் இப்ப முடிஞ்சிடும், தோ முடிஞ்சிரும், தோ 1% இருக்கு, தோ 2% இருக்கு, தோ 3% இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓயாம ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் மேயர் பிரியாவா இருக்கட்டும், அல்லது அந்த பக்கம் கே நேரு அவர்களா இருக்கட்டும். இப்ப வந்து எக்மோருடைய எம்எல்ஏவான பரந்தாமன் அவர்களும் சொல்லிட்டாங்க 3% வேலை தான் பாக்கி இருக்கு அப்படின்னு. சோ இந்த லட்சணத்துலதான் இவங்க ஆட்சியை 4.5 வருஷம் ஓட்டியிருக்காங்க. இன்னுமே கூட இவங்களுக்கு அந்த திறமை இருக்கு ஓட்டுறதுக்கு. துணை முதல்வர் வந்து களத்துல கலக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்துல வந்து அவருக்கான ப்ரொமோஷனை வந்து இறக்கி விட்டுருக்கு திமுக அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து அவருமே வந்து பாத்தீங்கன்னா களத்துல போய் விஷுவல்ஸ் எல்லாம் இது பண்ணிட்டீங்களா, அதை பண்ணிட்டீங்களா, இங்க ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அதை பாருங்க இதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆக்டிவா இருக்காரு. ஏன்னா இப்பதான் வெளிநாட்டுல இருந்து வந்திருப்பாரு. ஸோ அதனால அவர் கொஞ்சம் களத்துல ஆக்டிவா இருக்கிற மாதிரி வந்து பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே என்ன சிக்கல் அப்படின்னா, இந்த மழை வரப்போகுது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு முன்னாடியே தெரியும். இது ஒவ்வொரு வருஷமும் இவங்க செய்யறாங்க. எந்த விதமான முன்னேற்பாடுகளும் இந்த அரசாங்கம் செய்யவில்லை. இப்போ மழை வந்த பிறகு ஒரு பக்கம் முதல்வர் ஒரு போட்டோ ஷூட் பண்றாரு, இந்த பக்கம் அடையார் பக்கம் வந்து தூர்வாரும் பணிகள் கரெக்டா நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பக்கம் வந்து துணை முதல்வர் வந்து கண்ட்ரோல் ரூம்ல இருந்து கால்ஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்காரு. ஆக்சுவலி இந்த வேலையெல்லாம் அந்த தூர்வாரும் பணிகள்லாம் எப்ப செய்யப்படணும் அப்படிங்கறதான் மக்களோட கேள்வியா இருக்கு. இப்ப மழை பெய்யுது அப்படின்னா கரெக்டா மழை பெய்யற நேரத்துலயா நீங்க தூர்வாருவீங்க? முன்னாடியே தூர்வார மாட்டீங்களா அப்படின்றதானே எல்லாருமே கேட்பாங்க. ஏன்னா இது சாதாரண ஒரு விஷயம். இந்த விஷயத்த முன்னாடியே பிளான் பண்ணி ஒரு 90 நாட்களுக்கு முன்னாடி நீங்க என்னென்ன பணிகள்லாம் என்னென்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு அப்படின்னு கேட்கணுமா இல்லையா? கேட்க மாட்டாங்க. ஏன்னா மக்கள்லாம் இடிச்ச வாங்க, அவங்க என்ன சொன்னாலும் நம்புவாங்க. நமக்கு முட்டு கொடுக்கறதுக்கு மீடியா இருக்கு. இதுல ஒரு படி மேல போய் சொல்லணும் என்னன்னா, உதயநிதி அவர்கள் சொல்றாங்க, நம்மளை பத்தி தவறான தகவல்களை பரப்புவாங்க, பொய்யான செய்திகளை பரப்புவாங்க, மீடியா நமக்கு எதிராக செயல்படும், ஆனாலும் நம்ம எல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கணும், அதையெல்லாம் எதிர்கொள்ளணும் அப்படின்னு ஒரு மேடையில பேசுறாரு. மீடியாவே உங்க கையில தான் இருக்கு. இவர் சொல்றாரு பொய்ய பரப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு. மக்கள் தெருக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு அவஸ்தைப்படுறாங்க இந்த மழையினால அப்படின்னு தெரியும். ஆட்சிக்கு வந்து எல்லா காலமும் இதையே தான் இவங்க செஞ்சுட்டு இருக்காங்களே தவிர அதுக்கான நிவாரணங்களை செய்யணும் அப்படின்றது கிடையவே கிடையாது. Not only in Chennai, Chennai மட்டும் கிடையாது இந்த லட்சணத்துல. நீங்க வந்து இந்த பக்கம் எடுத்தீங்கன்னா திருப்பூரா இருக்கட்டும், அல்லது வந்து தென் மாவட்டங்களா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் இதே லட்சணம் தான். தெருக்கள் வந்து சரியா இல்லாம பராமரிக்காம எல்லா இடத்துலயும் தோண்டி போட்டுறது. குறிப்பா வந்து எக்மோர்ல பாத்தீங்க அப்படின்னா டிரைனேஜ் லைனையும் தோண்டி போட்டாச்சு, குழியையும் தோண்டி போட்டாச்சு. அதனால குடி தண்ணீரும் டிரைனேஜ் வாட்டரும் மிக்ஸ் ஆகி வருது அப்படின்றத மக்களோட கம்ப்ளைண்டா இருக்கு. ஸோ எதையுமே சரியாவே பிளான் பண்ணி செய்யாத இந்த அரசாங்கம் இந்த 4000 கோடி பேக்கேஜ் என்ன பண்ணீங்க அப்படிங்கிறதான் நிறைய பேர் இங்க கேள்வியா வைக்கிறாங்க. இந்த 4.5 வருஷத்துல ஒவ்வொரு மழைக்கும் ஒவ்வொரு விதமான கதையை சொல்லிட்டு இருக்காங்க. டைலாக்ஸ் மட்டும் மாறவே இல்லை. அந்த டைலாக் வந்து பாத்தீங்கன்னா 2021 ஆரம்பிச்சு இந்த நாள் வரைக்கும் ஒரே டைலாக் தான் சொல்றாங்க. குறிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா சென்னையோடைய பிரதான சாலைகள் நிறைய ஏரியாஸ்ல முன்னாடி என்ன சூழ்நிலையோ அதே சூழ்நிலை தான் மாறாம இருக்கு. அதையே வந்து நீங்க பாத்தீங்கன்னா ரிப்பிட்டேட்டிவா இருக்கு. குறிப்பா சென்னை OMR பகுதி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா IT corridor அதிகமா இருக்கக்கூடிய ஏரியா. இங்க 70க்கும் மேற்பட்ட இடங்கள்ல பள்ளமானது இருக்கு. ஸோ அந்த லட்சணத்துல தான் மெயின்டெனன்ஸ் ஆனது நடக்குது. மெயின் காரிடார் நிறைய பேர் வந்து பயன்படுத்துறது. இதோட சேர்த்து தாம்பரம் அப்புறம் வந்து பல்லாவரம் இந்த சாலை இருக்கு இல்லையா, புறநகர் சாலை, இது வந்து கிட்டத்தட்ட உயிர் நாடினே சொல்லலாம். நிறைய பேர் இந்த ஏரியா வந்து பயன்படுத்துவாங்க. இங்க இந்த அரிப்பின் காரணமாக வந்து பாத்தீங்கன்னா எவ்ரி 1 hour வந்து ஒரு 2 வீலர் ஆக்சிடென்ட் நடக்குது அப்படிங்கிறதான் டேட்டா சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. என்னன்னா அந்த அளவுல தான் இந்த ரோடை வந்து அவங்க மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. மேலும் வந்து அம்பத்தூர் மாதவரம் இந்த ஏரியாவும் பாத்தீங்கன்னா நிறைய மக்கள் சேவைக்கு பயன்படுத்தக்கூடியது. இதுவுமே குண்டும் குழியா ப்ராப்பரான ரோடை ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணல. குப்பை கடகுகளையும் இங்க சரியா பராமரிக்காதனால அங்கேயும் பாத்தீங்கன்னா நிறைய வந்து டிஸ்டர்பன்சஸ் மக்களுக்கு இருக்கு. அதோட சேர்த்து ஸ்மார்ட் சிட்டி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சில பகுதிகள் இருக்கு இல்லையா சென்னையில? நீங்க கோடம்பாக்கம் எடுத்துக்கோங்க, அல்லது வந்து டி நகர், இந்த மாதிரியான முக்கியமான பகுதிகள்லாம் ஸ்மார்ட் சிட்டி கீழே வரும். அதுக்கான ஃபண்ட்ஸ் எல்லாம் அலோகேட் பண்ணி அதுக்கான வேலையெல்லாம் பண்ணியிருப்பாங்க. இந்த இடமும் இதே லட்சணத்துல தான் இருக்கு. இப்படி ஸ்மார்ட் சிட்டியா நாங்க வச்சிருக்கோம், சூப்பரா இந்த சிட்டியை மெயின்டைன் பண்றோம் அப்படின்னு கூச்சமே இல்லாம 4.5 வருஷமா ஒரே பொய்யை தான் திமுக அரசாங்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி நீங்க இந்த மாதிரி 4000 கோடி பேக்கேஜிங்ல செலவு பண்ணி இத்தனை வேலைகளை நாங்க பண்ணியிருந்தோம், 95% வேலை முடிஞ்சிருச்சு, 90% வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னா வெறும் 3 மணி நேரம் மழைக்கு ஏன் இப்படி சாலைகள்லாம் தண்ணி தேங்கி நிற்குதுன்ற கேள்வியை மக்கள் கேட்பாங்களா மாட்டாங்களா? குறிப்பா நீங்க பேக்கேஜிங் பண்ணி முடிச்சிட்டீங்க, எல்லாமே ரெடியா இருக்கு, பருவமழைக்கு நாங்க எல்லாமே ரெடியா இருக்கோன்ற கதையை தான் விடுறீங்களே தவிர உண்மையிலேயே அப்படியானதா சூழ்நிலை தான் வெளியில இருக்கா? அப்ப பருவமழை வரப்போகுது அப்படின்னா நீங்க ஆல்ரெடி வந்து அவசர குழுவை தயார் பண்ணியிருப்பீங்க, மண்டலங்கள் வாரியா வந்து எல்லாத்தையும் போட்டிருப்பீங்க, அதோடைய ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறது உண்மையிலே இருக்கா? என்ன தெரியுது அப்படின்னா ஒவ்வொரு வாட்டியும் நம்ம கிட்ட பலம் இருக்கு, நம்ம தான் ஆளுங்கட்சி, நம்ம என்ன சொல்றோமோ அதுதான் அப்படிங்கிற ஒரு தோரணையில தான் திமுக நடந்துக்குது. ஏன்னா இந்த மழைக்காலம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட எல்லோருக்கும் வந்து ரொம்ப பயம் கொடுக்குற விஷயமா ஆயிடுச்சு. வீடுகளெல்லாம் காலி பண்ணிட்டு மக்கள் போற நிலைமைக்கு தான் கொண்டு வந்திருக்காங்க. வடிகால் விஷயம் இருக்கு இல்லையா, இது வந்து சுத்த பொய் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லாத்தையும் ஊர் முழுக்க பிளாட் போட்டு வித்தாச்சு, ஊரெல்லாம் வந்து பணம் போட்டு நாங்க வடிகால் அமைக்கிறோம் வடிகால் அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் முழுக்க தோண்டி போட்டாச்சு. ஆனா இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன தெருவுகள் கிடையாது, மெயின் ரோட்லயே மக்களை நிறைய நடமாடக்கூடிய மெயின் ஏரியாஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஊரெல்லாம் வந்து தண்ணி நிக்க தான் செய்யுது. நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது. எங்க பள்ளம் இருக்கு, எங்க குழி இருக்கு, எதுக்கு எந்த குழியை தோண்டி இருக்காங்க எதுவுமே தெரியல. ஸோ இந்த லட்சணத்துல தான் சென்னை முழுக்க இருக்கு. அதாவது நீங்க பண்ண அந்த 4000 கோடி எங்க போச்சுன்ற கேள்வியை நம்ம தொடர்ந்து கேட்டுட்டே தான் இருக்கோம். ஆனா திமுக சலிச்ச பாடில்ல. அதுலயும் வந்து கே நேரு அவர்கள்லாம் ஒரு படி மேல போய் சொல்லிட்டாரு, என்ன பண்ணாலும் தண்ணி வரதான் செய்யும் அப்படின்னு. குறிப்பா உதயநிதி அவர்கள்லாம் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காருன்னா, மக்களிடம் செல், மக்களுடன் வாழ், மக்களிடம் கற்றுக்கொள், மக்களுக்கு சேவையாற்று அப்படிங்கிறது அண்ணா சொன்னாரு அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு. அதைப்படி வந்து நாங்க வந்து ஸ்டாலின் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி மக்கள் மத்தியில போய் நிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இந்த முன்னேற்பாடுகள் எல்லாம் ஏன் நீங்க முன்னாடியே பண்ணல? பருவமழை வரப்போகுதுன்னு தெரிஞ்சு முன்னாடியே ஏன் பண்ணல? ஏன் இப்போ வெறும் போட்டோ ஷூட் மட்டும் பண்றீங்க அப்படிங்கிற கேள்வியை தானே மக்கள் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலை தான் இருக்கு. இப்படி வெறும் விளம்பரம் மூலமே இந்த ஆட்சியை நகர்த்தி கொண்டு போயிடலாம், எந்த விதமான திட்டமிடலும் கிடையாது, யார் நம்மளை என்ன கேள்வி கேட்பாங்க அப்படின்ற மாதிரியான தோரணையில தான் திமுக நடந்துக்குது. ஏன்னா எல்லாத்துக்கும் பொய், எல்லாத்துக்கும் ஸ்டிக்கரு, கடைசியில ஒரு போட்டோ ஷூட், இப்படிதான் இருக்காங்க. மக்கள் உயிரை காப்பாத்திக்கிட்டா போதும்டா சாமி உங்க ஆட்சியில, எங்களை விடுங்கடா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான் வந்து மக்களுடைய நிலைமையும் இருக்கு. இந்த மழைக்காலம் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு வாட்டியும் பல சேதங்களையும் பல பாடங்களையும் நமக்கு சொல்லி கொடுக்குது. இன்னும் எத்தனை பிரிட்ஜு மேல கார் நிக்க போதோ தெரியல, எத்தனை குடும்பங்கள் கஷ்டப்பட போறாங்கன்னு தெரியல. வீட்டை காலி பண்ணிட்டு மொட்டை மாடியில குடியேற நிலைமையில தான் நம்ம இன்னைக்கு இருக்கோம். அந்த அளவுக்கு ஊர் முழுக்க வந்து பாத்தீங்கன்னா வெள்ளக்காடா ஆகுது. வெறும் 3 மணி நேரம் மழை தான், அதையே தாங்குற அளவுக்கு இங்க கட்டமைப்பு இல்லை அப்படின்னா இதெல்லாம் என்ன மாதிரியான நிர்வாகம் அப்படிங்கிறத மக்கள் யோசிக்கணும். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.